ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ராகு கேதுக்களின் ஆதிபத்திய மற்றும் காரகத்துவ பலன்கள் இந்த தலைப்பில் நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் ராகு கேதுக்களுடைய ஆதிபத்திய பலன்கள் அப்படின்ற அமைப்பில் முதல் மூன்று வீடுகளில் ராகு கேதுக்கள் நிற்கும்போது அதனுடைய பலன்கள், ஆதிபத்திய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பேசியிருக்கோம். இந்த வீடியோவில் நான்காம் வீட்டிலிருந்து அந்த ராகு கேதுக்கள் இருக்கும்போது அதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும், ஆதிபத்திய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். சரி, இப்போ நான்காம் வீட்டில் ராகு இருந்தால் என்ன பலன்கள் ஏற்படும் அப்படின்றத பார்ப்போம். நான்காம் வீட்டில் ராகு இருந்தது அப்படின்னா ஜாதகர் வந்து வீடு, வாகனம், சொத்து, சுகம் இந்த மாதிரி அமைப்புகளை அதிக பற்றோடு இருப்பார். அவருக்கு பார்த்தீங்கன்னா குடியிருக்க ஒரு வீடு போதும். அவர் பார்த்தீங்கன்னா நாலு ஐந்து வீடுகள் கட்டியிருப்பார். சில இடங்களில் ஹோட்டல் இந்த மாதிரிலாம் கட்டி வாடகை கூட கடைகள்லாம் கட்டி வாடகை கூடிய அமைப்பில் இருப்பார். அவருக்கு குறிப்பிட்ட அளவுக்கு போதுமான அளவுக்கு சொத்து இருந்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும் நிறைய சேர்த்துக்கிட்டே இருப்பார். சொத்து சுகத்தின் மேலே அதிக ஆசை இருந்து கொண்டே இருக்கும். அவருக்கு திருப்தியே இருக்காது. அதற்கடுத்து பார்த்தோம்னா ஜாதகர் படிப்புன்னு பார்த்தோம்னா அவர் படிப்பில் அதிக ஆர்வத்தோடு இருப்பார். அந்த படிப்புனால அவருக்கு உதவி, அதாவது பிரயோஜனம் இருக்குது பிரயோஜனம் இல்லை அப்படின்லாம் பார்க்க மாட்டார். சில பேர் பார்த்திங்கன்னா பேருக்கு பின்னாடி எம்ஏ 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 நிறைய போட்டிருப்பாங்க. பல எம்ஏ படிச்சிருப்பாங்க, பல படிப்புகள் படிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி படிப்புனால் அவருக்கு உதவி இருக்கோ இல்லையோ, அதனால் பிரயோஜனம் எதிர்காலத்தில் அதனால் யூஸ் இருக்கோ இல்லையோ, அவர் நிறைய படிச்சிருக்கு, அந்த படிப்பின் மீது ஆர்வம் கொண்ட ஒரு நபராக இருப்பார். மூணாவதாக பார்த்தோம்னா தாயார் மீது அதிக எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இவருக்கு. அம்மாட்டிருந்து நிறைய எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். அம்மாவும் சமூகத்தில் ஒரு பிரபலமான ஒரு நபராகத்தான் இருப்பாங்க. சரி, இதுக்கு நேர ஆப்போசிட்டாக நான்காம் வீட்டில் கேது இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஜாதகர் வந்து அவருக்கு சொத்து சுகங்கள் நிறைய இருந்தாலும், வண்டி வாகனங்கள் நிறைய இருந்தாலும் சாதாரண மனுஷனாக இருப்பார். மிகப்பெரிய பணக்காரராக இருப்பார். காலில் செருப்பு கூட போடாமல் நடந்து போகக்கூடிய அமைப்பில் இருப்பார். நாலஞ்சு காரில் வீட்டில் இருந்தாலும் அப்படியே சைக்கிள் எடுத்துகிட்டு டீ கடையில் போய், ரோட்டோர டீ கடையில் போய் டீ குடிக்கக்கூடிய அமைப்புலேயும் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். படிப்புன்னு பார்த்தோம்னா படிப்பில் அவருக்கு பெரிய ஆர்வங்கள் இருக்காது. ஆனால் அனுபவ கல்வி அவருக்கு அதிகமாக இருக்கும். வாழ்க்கை அனுபவத்தில் வாழ்க்கையை வந்து அனுபவத்தால் பல விஷயங்களை வாழ்க்கையில் கற்றுக்கிட்டு இருப்பார். அதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அமைப்புலையும் இருப்பார். இது போக பார்த்தோம்னா தாயார் மீது ஜாதகருக்கு பெரிய ஈர்ப்புகள்லாம் இருக்காது. சரி, நம்ம அடுத்து ஐந்தாம் வீட்டில் ராகு இருந்தால் என்ன பலன்கள் அப்படின்றத இப்போ பார்ப்போம். இந்த அமைப்பில் ஜாதகர் வந்து தனது குழந்தைகள் மீது அதிக எதிர்பார்ப்புடன் இருப்பார். குழந்தைகள் வந்து நல்ல புத்திசாலியாக தான் இருப்பாங்க. படிப்புலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூறு அளவுக்கு மார்க் வாங்கக்கூடிய அமைப்பில் தான் இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் அவருக்கு திருப்தி இருக்காது. ஐநூறுக்கு ஐநூறு ஏன் வாங்கலை அப்படின்னு குழந்தைகளை திட்டக்கூடிய அமைப்பில் தான் இருப்பார். குழந்தைகள் பெரிய சாதனையாளராக இருந்தாலும் கூட அவருக்கு அதில் உள்ள சில குறைகளை கண்டுபிடிச்சி அதை ஏன் நீ செய்யலை, இதை ஏன் நீ செய்யலைன்னு பிள்ளைகளை பிள்ளைகள் மேலே அதிக எதிர்பார்ப்புடன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் ஜாதகர் இருப்பார். ஜாதகருக்கு பூர்வீகத்தில் அதிக பற்று இருக்கும். பூர்வீகத்தில் தனது இருப்பை நிலைநாட்டிக் கொள்வதற்கு ஏதாவது இந்த தான தர்மம் இந்த மாதிரி ஏதாவது செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பார். ப்ளஸ் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்துலேயும் ஜாதகருக்கு அதிக நம்பிக்கை இருக்கும். இந்த லாட்ரி, ரம்மி இந்த மாதிரி கேம்ஸ்லாம் விளையாட்டு, அந்த அதிர்ஷ்ட கேம்லலாம் அவருக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சரி, ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல கேது இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஜாதகருக்கு குழந்தைகள் மீது அதிக ஈர்ப்பு இருக்காது. குழந்தைகள் வந்து ஐநூறுக்கு ஐநூறு மார்க் வாங்கினாலும் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டார். ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது, படித்து என்ன தப்பா நீ செய்ய போகிற அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் தான் இருப்பார். வாழ்க்கை கல்வியை கற்றுக்கோ அப்படின்னு யதார்த்தத்தை பிள்ளைகளுக்கு சொல்லி புரிய புரிய வைக்கக்கூடிய அமைப்பில் இருப்பார். பூர்வீகத்தில் அவ்வளவு ஈடுபாடுலாம் இருக்காது. அதே மாதிரி அதிர்ஷ்டத்துலேயும் அதிக ஈடுபாடு ஜாதகருக்கு இருக்காது. அடுத்தது ஆறாம் வீட்டில் ராகு இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத இப்போ பார்ப்போம்.
இத்தகைய அமைப்பில் ஜாதகர் வந்து ஓரளவுக்கு நல்ல வருமானத்தோடு தான் இருப்பார். இருந்தாலும் தனது வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வது கொள்ளணும் அப்படின்றதுக்காண்டி கடன் கொஞ்சம் வாங்குவார். கடன் கடன் வாங்கவே ஒரு கூச்சப்பட மாட்டார். நிறைய கடன் வாங்கிக்குவார். கார் வாங்க கடன், வீடு கட்ட கடன் அப்படின்னு கடன் வாங்கி மேனேஜ் பண்ணி தனது வாழ்க்கை தரத்தை உயர்த்தி வெளியே மக்களிடையே வந்து ஒரு பெரிய அமைப்பில் தனது வாழ்க்கை இருக்கிற மாதிரி காட்டிக்கொள்வார். ஆனால் உண்மையிலே பார்த்தோம்னா அவர்கிட்ட கடன் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் அதை மேனேஜ் பண்ணக்கூடிய அமைப்பில் இருப்பார். அதிக கடன்கள் இருக்கும். கடன்கள் இருந்தாலும் அதை மேனேஜ் பண்ணிக்குவார். வெளியே கடன்கள் இருக்கிறதை வெளிக்காட்டிக்க மாட்டார். வாழ்க்கை தரம் வந்து பெரிய பணக்காரர் மாதிரி ஆக்ட் பண்ணுவார். ஹெல்த்து பார்த்தோம்னா அவருக்கு பெரிய ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருக்காது. இருந்தாலுமே ஒரு சின்ன சின்ன காய்ச்சல் வந்தால் கூட பெரிய பிரச்சனை வந்த மாதிரி வெளியே காட்டிக்கொள்வார் அந்த ஜாதகர். வேலைன்னு பார்த்தோம்னா ஜாதகருக்கு பல வேலைகள் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். ஒரு இடத்துல பியூனாக இருந்தால் கூட கலெக்டர் மாதிரி படம் காட்டக்கூடிய அமைப்பில் இருப்பார். பல வேலைகளை தெரிஞ்சிருக்கனால வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஜாதகருக்கு ஒரு மதிப்பும் இருக்கத்தான் செய்யும். சரி, இதே இடத்துல ஆறாம் இடத்துல ராகு போல கேது இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஜாதகர் வந்து தனது அடிப்படை வாழ்க்கை தேவைக்கு கடன் வாங்கக்கூடிய அமைப்பில் இருப்பார். அதனால தான் கஷ்டப்படுவார். அடிப்படை வாழ்க்கை தேவைக்கு கடன் வாங்கி கஷ்டப்படக்கூடிய அமைப்பில் தான் ஜாதகர் இருப்பார். ஹெல்த் இஷ்யூஸ் பார்த்தோம்னா உடம்புல பெரிய பெரிய நோய் இருந்த கேன்சர் நோய் இருந்தால் கூட பெருசாக அதை அலட்டிக்க மாட்டார். வேலைன்னு பார்த்தோம்னா வேலையில் ஜாதகருக்கு பெரிய ஈடுபாடுகள்லாம் இருக்காது. வேண்டா வெறுப்பாக தான் வேலை செய்வார். எந்த நேரத்துலையும் தான் வேலை பார்க்கக்கூடிய அந்த வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போகக்கூடிய அந்த அமைப்பில் தான் ஜாதகர் இருப்பார். சரி, இப்போ அடுத்த வீடான ஏழாம் வீட்டில் ராகு இருந்ததுன்னா என்ன நடக்கும் அப்படின்றத பார்ப்போம். இந்த அமைப்பில் ஜாதகர் வந்து தனது வாழ்க்கை துணை மீது அதிக எதிர்பார்ப்புடன் இருப்பார். ஜாதகருடைய வாழ்க்கை துணை வந்து ஜாதகருக்கு எவ்வளவு நன்மைகள் செஞ்சாலும் அவரால் எவ்வளோ வருமானங்கள் இருந்தாலும் ஜாதகருக்கு திருப்தி இருக்காது. ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும் ஜாதகருக்கு. ஜாதகருடைய வாழ்க்கை துணையிலிருந்து எக்ஸ்பெக்டேஷன் இருந்து கொண்டே இருக்கும். எவ்வளவு கொடுத்தாலும் அவருக்கு திருப்தி இருக்காது. அதே மாதிரி ஜாதகருக்கு நண்பர்கள் வட்டாரம் அதிகமாக இருக்கும். நண்பர்கள் வட்டாரம் மூலமாக ஜாதகருக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். கூட்டு தொழில்கள்லாம் வெற்றிகரமாக அமையக்கூடிய அமைப்பு. லக்கணத்திற்கு ஏழில் ஏழாம் வீட்டில் ராகு இருக்கக்கூடிய அமைப்பில் அந்த கூட்டு தொழில்கள்லாம் சிறப்பாக அமையக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே நேரத்தில் ஏழில் கேது இருந்தது அப்படின்னா ஜாதகருக்கு மனைவி மீது அல்லது தனது வாழ்க்கை துணை மீது பெரிய ஈர்ப்புகள்லாம் இருக்காது. ஏதோ வாழ்க்கையை வாழ்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் அவருடைய வாழ்க்கையை போய்கிட்டு இருக்கும். வாழ்க்கை துணைக்கு பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இருக்கும். நண்பர் அந்த ஜாதகருக்கு ஏழாம் வீட்டில் கேது இருக்கக்கூடிய ஜாதகருக்கு நண்பர்கள் வட்டாரமும் அதிக அளவில் இருக்காது. இப்போ எட்டில் ராகு இருந்தால் என்ன ஆதிபத்திய பலன்கள் இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். இந்த அமைப்பில் ஜாதகருக்கு இந்த மறைபொருள் சாஸ்திரங்களான அந்த பில்லி சூனியம், ஜாதகம், இந்த மாதிரி அனைத்து மனிதர்களுக்கும் தெரியாத சில விஷயங்களை தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஜாதகருக்கு அதிர்ஷ்டத்தில் அதிக நம்பிக்கை இருக்கும். மாற்று வழிகளில் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு பிரயத்தனப்படுவார். நேரு வழிகள் இல்லாமல் மாற்று வழிகளில் பணம் சம்பாதிக்கிறதுக்கூடிய அமைப்பில் இந்த ஜாதகர்கள் கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுவாங்க. எட்டில் ராகு இருந்து ராகு தசை நடந்ததுன்னா இந்த லஞ்ச லாவணியம்லாம் வாங்கக்கூடிய அமைப்பில் ஜாதகர்கள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஜாதகருக்கு மறைமுகமான வருமானம் வரக்கூடிய அமைப்பும் இருக்கும். எட்டில் ராகு உள்ள ஜாதகருக்கு அவருக்கு ஆயுளில் வந்து அதிக ஈர்ப்பு இருக்கும். ஆயுள் பார்த்திங்கன்னா தொண்ணூறு வயசு வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். தொண்ணூறாவது வயசு இருக்கும் ஜாதகருக்கு. இருந்தாலும் என் பூட்டனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருப்பார். ஆயுளை விட் நம்ம இந்த உலகத்தை விட்டு போகணும் அப்படின்ற எண்ணமே வராது. ஜாதகருக்கு ஆயுள் மீது அதிக ஈடுபாடு இருக்கும். அதுக்கப்புறமா எட்டில் கேது இருந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஜாதகருக்கு ஆயுள் மீதுலாம் ஈடுபாடே இருக்காது. நாற்பது வயசு ஆனால் கூட போதும், நாற்பது வயசுலேயே ஈசனோட போய் முறையீடு வரப்பா, என்னை சீக்கிரம் உன் கூட கூட்டிகிட்டு போயிடப்பா அப்படின்ற அமைப்பில் ஈசன்ட்ட முறையிடக்கூடிய அமைப்பில் தான் எட்டில் கேதுல உள்ள கேது உள்ள ஜாதகர் இருப்பார். அவருக்கு ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இருக்கும். அடுத்ததாக நம்ம ஒம்போதில் ராகு இருந்தால் என்ன பலன்கள் நடக்கும் அப்படின்றத பார்ப்போம். இந்த அமைப்பில் ஜாதகருக்கு தனது தந்தையார் மீது அதிக எதிர்பார்ப்பு இருக்கும். ஜாதகருடைய அப்பா வந்து அவருக்கு எவ்வளோ செஞ்சாலும் ஜாதகருக்கு திருப்தியே இருக்காது. தனக்கு எதுவுமே செய்யலை எங்கள் அப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் தான் ஜாதகர் இருப்பார். அதே மாதிரி பாக்கியங்கள் அதிக பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பில் ஜாதகர் இருப்பார். ஒம்பதில் ராகு இருந்ததுன்னா பாக்கியங்கள் ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு அதிக அளவில் இருக்கும்.
இதே அமைப்பில் நேர் ஆப்போசிட்டில் ஒம்போதில் கேது இருந்தது அப்படின்னா ஜாதகர் வந்து தன் தகப்பனார் மீது பெரிய ஈர்ப்போடன் இருக்க மாட்டார். தகப்பனார் வந்து ஜாதகருக்கு எவ்வளோ செஞ்சாலும் அதை பெருசாக ஒன்றும் எடுத்துக்க மாட்டார். அவர் கடமை தானே செய்யட்டும் அப்படின்ற மாதிரி அமைப்பில் தான் இருப்பார். ஜாதகருக்கு பெரிய பாக்கியங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த ஒம்போதில் கேது உள்ள அமைப்பில் இருக்காது. ஒம்போதில் ராகு இருந்ததுன்னா ஜாதகருடைய தகப்பனார் ஊரறிந்த ஒரு நபராகவும் பிரபலமான ஒரு நபராகவும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஜாதகருடைய தகப்பனார் வந்து ஒம்போதில் கேது இருக்கக்கூடிய அமைப்பில் ஆன்மீகவாதியாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அடுத்து ராகு பத்தில் இருந்ததுன்னா என்ன ஆதிபத்திய பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்ப்போம். இந்த அமைப்பில் பத்தில் ராகு இருக்கும்போது ஜாதகர் வந்து தொழில் மீது அதிக ஈடுபாட்டுடன் இருப்பார். ஒரு சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிப்பார், அது சக்ஸஸ்ஃபுல்லாக போகும்போது அதோடு நிப்பாட்ட மாட்டார். அதோட அலைடு பிஸ்னஸ் அடுத்து அடுத்து அது சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் அடுத்து அடுத்து ஆரம்பிச்சுக்கிட்டே இருப்பார். ஒரு தொழில் இல்லாமல் அடுத்தடுத்து தொழில்கள் வந்து ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு ஜாதகருக்கு இருக்கும். எவ்வளோ வருமானம் வந்தாலும் அவருக்கு திருப்தி இருக்காது. தொழில் எவ்வளோ முன்னேற்றம் இருந்தாலும் திருப்தி இருக்காது. இன்னும் முன்னேறணும், இன்னும் அடுத்த லெவலுக்கு போகணும், அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். தொழில் அபிவிருத்திக்காண்டி ஜாதகர் வந்து தன்னுடைய சொத்து சுகங்களோட விற்று அதை அபிவிருத்தி பண்ணக்கூடிய அமைப்பில் ஜாதகர் இருப்பார். இதற்கு நேர் ஆப்போசிட்டில் ஜாதகத்தில் கேது இருந்ததுன்னா ஜாதகர் தொழில் மீது பற்றற்றவராக இருப்பார். ஓ அப்பா அம்மா பெரிய தொழிலெலாம் நடத்தியிருப்பாங்க, பெரிய லாபம் கொளிக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் கூட பண்ணியிருக்கலாம். இவர் கைக்கு அந்த தொழில் வரும்போது அதை அபிவிருத்தி பண்ணாமல் விட்டு அந்த தொழில் நட்டப்படக்கூடிய அமைப்பில் கொண்டு போய் விட்டுருவார். அடுத்ததாக நம்ம பதினோராம் இடத்துல ராகு இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத பார்ப்போம். இந்த அமைப்பில் ஜாதகர் வந்து தனது மூத்த சகோதரர் மூலமாக லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பில் இருப்பார். ஜாதகருக்கு அந்த லாபத்தின் மீது அதீத ஈடுபாடு இருக்கும். பத்து ரூபா போட்டால் இருபது ரூபா லாபம் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பார். ஆனால் இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் பதினோராம் இடத்துல கேது இருந்ததுன்னா ஜாதகருக்கு மூத்த சகோதரர் மூலியமாக பெரிய லாபங்களோ எந்த ஒரு உதவிகளோ கிடைக்காது. ஜாதகருக்கு லாபத்தின் மீதும் பெரிய ஈடுபாடுலாம் இருக்காது. பத்து ரூபா போட்டால் சரி ஒரு ரூபா கூட கிடைச்சா பதினோரு ரூபா கிடைச்சா போதும் அப்படின்ற ஒரு அமைப்பில் தான் இருப்பார். அடுத்ததாக பன்னிரெண்டாம் வீட்டில் ராகு இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத பார்ப்போம்.
இந்த அமைப்பில் ஜாதகருக்கு இந்த வெளியூர் பயணங்கள்லாம் போகக்கூடிய அந்த விருப்பம் அதிகமாக இருக்கும். வெளிநாடு ஊர் சுற்றி பார்க்கக்கூடிய அமைப்பில் ஜாதகர் இருப்பார். பல இடங்களுக்கு போய் அங்கே உள்ள இயற்கை அழகை ரசிப்பதற்கு நிறைய செலவு பண்ணுவார். இந்த போக விஷயங்களுக்கு அதிகமாக செலவு பண்ணக்கூடிய அமைப்பில் ஜாதகர் இருப்பார். அதிக செலவாளி அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரத்தில் பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருந்ததுன்னா ஜாதகர் பிறந்த ஊரை விட்டு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் போனால் கூட அவருக்கு பெரிய விருப்பங்கள்லாம் இருக்காது. ஆன்மீகத்துக்காண்டி நிறைய செலவழிப்பார். அவருடைய செலவுகள்லாம் பார்த்திங்கன்னா விரயங்கள்லாம் ஆன்மீக விரயங்களாக தான் இருக்கும். சரி, இந்த அமைப்பில் நம்ம நான்காம் வீட்டிலேருந்து பன்னிரெண்டாம் வீடு வரைக்கும் ராகு கேதுக்கள் இருந்ததுன்னா அதனுடைய ஆதிபத்திய பலன்கள் என்ன நடக்கும் அப்படின்றத பார்த்தோம். இதற்கு அடுத்த வீடியோவில் நம்ம இந்த ராகு கேதுக்கள் மற்ற கிரகங்களோட சப்த கிரகங்களோட சேரும்போது ஏற்படக்கூடிய பலன்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.